வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2024ஆம் வருடம் குரு வக்ர பலன்கள் 2024 அக்டோபர் மாதத்திலிருந்து 2025 ஜனவரி மாதம் வரைக்கும், அதாவது 4 மாத காலங்களுக்கு குருவானவர் ரிஷபராசியில் வக்ரகதி அடைகிறாங்க. பொதுவாக ஜோதிடத்தில் அந்த ஜோதிட பலன்கள் அப்படின்னு வரும்பொழுது இந்த வக்ர பலன்கள் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக தான் இருக்கும். அதாவது வக்ரம் அப்படிங்கிறது கிரகங்கள் பின்னோக்கி செல்றது அப்படிங்கிறது பெரும்பாலானோருக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் அது கிரகங்களுடைய தன்மைகளுக்கு ஏற்ப, அது இருக்கக்கூடிய இடங்களுக்கு ஏற்ப, அதன் வகையில் நன்மை தீமை அப்படிங்கிறது கொஞ்சம் முரண்பட்ட தன்மையிலேயே இருக்கும். அதனால தான் வக்ரம் கிரகங்கள் அடையும் பொழுது சுப கிரகங்களே அசுப பலன்களை கொடுப்பது, இல்லைன்னா அசுப கிரகங்களே சுப பலன்களை கொடுப்பது போன்ற விஷயங்கள்லாம் எதிர்பார்க்கலாம். அந்த வகையில் கிரகாதிபத்திய வகையில் குரு முழு சுப கிரகமாக கருதக்கூடியவங்க. பட் அதே நேரம் குருவை பொறுத்த வரைக்கும் குரு இருக்கும் இடம் பால் குரு பார்க்க தான் கோடி நன்மை அப்படிங்கிறது தான் பழமொழி. அப்போ இந்த மாதிரியான கிரகங்கள் வக்ரம் அடையும் போது அதனுடைய பலன்கள் அப்படிங்கிறது ரொம்பவுமே மாறுபட்ட நிலையிலும் முரண்பட்ட நிலைகளும் தான் இருக்கும். அதனால தான் இந்த வக்ர கிரகங்களுடைய பலன்களை பொதுவான வகையில் எடுக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் சிக்கலான விஷயம்தான். பட் இருந்தாலுமே இந்த வக்ர கிரகங்கள் என்பது சுய ஜாதகத்திலேயே வக்ரம் பெற்றிருந்தது அப்படின்னா கோச்சார் ரீதியாக அது வக்ரம் அடையும் பொழுது அதனுடைய முழு பலன் அப்படிங்கிறது கிடைக்கப்பெற்று வருது. மற்றவங்களுக்கு ஒரு 50-60% நடக்குது அப்படின்னா இந்த வக்ரம் அடைந்தவங்களுக்கு, சுயஜாதகத்தில் வக்ரம் பெற்றவங்களுக்கு இந்த கிரகங்களுடைய பலன்கள் அப்படிங்கிறது 90-100% வரைக்கும் முழுமையாக இருக்கும். ஸோ பொதுவாகவே இந்த குரு பெயர்ச்சி அப்படின்னு வந்துட்டாலே எல்லா ராசிக்காரங்களுக்கும் பொது பலன்கள் அப்படிங்கிறது சொல்லப்படும். அதில் எல்லா ராசிக்காரங்களுமே பார்த்தீங்கன்னா ஒரு சார்பினர் மட்டும் இன்னும் எதுவுமே நடக்கலை, எப்போ போல தான் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. காரணம் என்னென்னா அவங்களுடைய ஜாதகத்தில் அந்த கிரகங்கள் வக்ர நிலையிலிருந்து செயல்பட்டுட்டு இருக்கும். இல்லைன்னா வக்ரம் பெற்ற கிரகங்களுடைய பார்வையிலையோ அல்லது சேர்க்கையிலையோ அந்த கிரகம் அடைஞ்சிருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஆட்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வக்ர காலங்களில் அந்த கிரகங்களுடைய அந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ அப்படி இந்த 2024 அடுத்த 4 மாதங்களுக்கு குரு ரிஷபராசியில் வக்ரம் பெறுறாங்க. ஸோ பொதுவான வகையில் ரிஷபராசியில் குரு வக்ரம் பெறும் பொழுது இது ஒரு கலவையான பலன்களை தான் கொடுக்கும். கிளியராக சொல்லணும்னா கடைசி 5-6 மாதங்கள் ரொம்பவுமே யாரெல்லாம் ஸ்ட்ரகிள் ஆகிக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அடுத்த 4 மாதங்கள் அப்படிங்கிறது ஒரு நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். பட் அதே கடைசி 5-6 மாதங்கள் ஏதோ பரவாயில்ல சமாளிச்சிட்டு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா அடுத்த 4 மாதங்களுக்கு கொஞ்சம் மந்தமாகத்தான் இருக்கும். அதாவது நெகட்டிவாக இருக்காது, விஷயங்கள் காரியங்கள் மந்தமாக இருக்கும்.
நார்மலாகவே குரு வக்ரம் பெறும் பொழுது பொதுவாக இந்த விவசாயம் சார்ந்த விஷயங்கள், தங்க ரீதியான விஷயங்கள், anmeegam சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கல்வி வித்தை விவசாயம் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா நிறைய மாற்றங்களுக்கு இயல்பாகவே உட்படும். ஆல்ரெடி இது எல்லாமே பொதுவான வகையில் இன்றைய சூழ்நிலைக்கு கொஞ்சம் பேசு பொருளாகத்தான் இருக்குது. ஸோ இன்னும் சில காலங்களுக்கே பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் அப்படி இப்படின்னு தான் இருக்கும். அதனால் மக்கள் இது சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது நல்லது. அடுத்தது பொதுவான வகையில் ராசி ரீதியாக இது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். கும்பம். கும்பராசிக்கு ராசிக்கு 4ஆம் இடத்துல குரு அடுத்த 4 மாத காலகட்டங்களுக்கு வக்ரகதியில் சஞ்சாரம் செய்துட்டு வரும். பொதுவாக கும்பராசிக்கு இப்போ ஏழரை சனி நடந்துக்கிட்டு இருக்குது. அதில் ஜென்மச்சனியானது இப்போ நடந்துக்கிட்டே இருக்குது. அந்த நிலையில் இப்போது சமீப காலத்தில் குரு கொஞ்சம் சாதகமான நிலைகளில் இருந்து வர்றதுனால சில விஷயங்கள் காரியங்களை சில சாதகமான அமைப்புகளை பார்த்து வர்றாங்க. லைஃப்பில் ஒரு சில முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்புகளும் அவங்களுக்கு இருந்துட்டு வரும். குறிப்பாக பொருள் மற்றும் பொருளாதார ரீதியான விஷயங்கள் முன்பு இருந்ததை விட இப்போ சமாளிக்கக்கூடிய வகையில் அவங்களுக்கு இருந்து வந்திருக்கும். அதுலேயும் சிலருக்கு இந்த சொத்து சுகங்கள் வாகன ரீதியான விஷயங்கள் மூலமாக நன்மைகள் ஏற்படுத்தி கொடுத்துருக்கும். ஸோ அப்படிப்பட்ட நற்பலன்களை கொடுத்து வந்த குரு இனி அடுத்த 4 மாத காலகட்டங்களுக்கு வக்ரகதியில் செயல்பட்டு வராங்க. இது கும்பராசியை பொறுத்த வரைக்கும் சுப விரயங்களை அதிகம் ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சில பழைய விஷயங்களை திரும்பவும் செய்வது மாதிரியான விஷயங்கள் காரியங்கள் அமையலாம். பட் பெரும்பாலான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான நிலைகளில் தான் இருக்கும். அதே போல் கும்பராசிக்காரங்க தனிப்பட்ட முறையில் ஒரு விதமான மன இறுக்கத்தோடு செயல்பட்டு வந்த அவங்களுக்கு இந்த வக்ர காலகட்டங்களில் கொஞ்சம் மனம் ரிலாக்ஸ் ஆகக்கூடிய நிலைகளை அவங்க பார்க்க முடியும். விஷயங்கள் காரியங்கள் அது எப்படி இருந்தாலும் சரி, அது நல்லபடியாக இருந்தாலும் சரி, மோசமான நிலைகளாக இருந்தாலும் சரி, அதை பற்றியெல்லாம் பெருசாக எதுவும் கவலைப்படாமல் கிடைக்கக்கூடிய சில மாற்றங்களை வைத்து மன நிறைவை பெறக்கூடிய அமைப்புகளை இந்த கும்பராசிக்காரங்க இந்த காலகட்டங்களில் பார்த்து வருவாங்க. ஸோ நிறைய கும்பராசிக்காரங்களுக்கு இந்த ஓய்வு சார்ந்த விஷயங்கள், சுற்றுலா போன்ற அமைப்புகள், இல்லை சில இடங்களுக்கு போய் வரக்கூடிய அமைப்புகள், நான் அழகாக போகணும் அப்படின்னு நினைக்கிற இடங்களுக்கு போய் வரக்கூடிய அமைப்புகள், இல்லைன்னா ஏதாவது நெருங்கிய நண்பர்கள் உறவினர்களோடு சேர்ந்து செயல்படக்கூடிய அமைப்புகள், இப்படிக்கு மனம் இதம் தரக்கூடிய விஷயங்களில் அவங்க ஈடுபட்டு வருவாங்க. நிறைய பேருக்கு பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்களில் கூட ஆர்வம் அதிகரிக்கும். கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கணும் அப்படின்னா பெரும்பாலும் எதிர்பார்ப்பாங்க. ஆனால் அதே நேரம் இந்த காலகட்டங்களில் சுப விரயங்கள் அப்படிங்கிறதும் அதிகமாக இருக்கும். நிறைய பேர் இந்த காலகட்டங்களில் வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவது அல்லது அவங்களுக்கு பர்சனலாக தேவைப்படக்கூடிய முக்கியமான சில பொருட்களை வாங்குவது போன்ற அமைப்புகள் அப்படிங்கிறது ஏற்படும்.
வீட்டுகளில் வீட்டு உபயோகப் பொருட்கள் போன்ற விஷயங்களை பழுது பார்க்கக்கூடிய அமைப்புகள் அல்லது ஒன்றை கொடுத்து ஒன்றை வாங்கக்கூடிய அமைப்புகள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எதிர்பார்க்கலாம். அண்ட் சிலருக்கெல்லாம் இந்த ஆடை ஆபரண சேர்க்கைகள், பொன்பொருள் சேர்க்கைகள் போன்ற விஷயங்களும் ஏற்படலாம். சொத்து சுகங்கள், வாகன ரீதியான விஷயங்கள்ல மாற்றங்கள் இருக்குது. நிறைய பேருக்கு இந்த வாகன யோகங்கள் அப்படிங்கிற நல்லபடியாக இருக்குது. அண்ட் சொத்து சுகங்கள் வகையில் நிறைய பேர் இந்த நிலப்புலன்கள் வாங்கினவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயத்தை அதில் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது கட்டிடங்கள் கட்டுவது, கிரகப்பிரவேசம் போன்ற விஷயங்கள் செய்வது, அப்படி இல்லைன்னா வாங்கின இடத்தை ஒரு நல்ல விலைக்கு விற்பது போன்ற ஏதாவது ஒரு வகையில் நிலப்புலன்கள் சார்ந்த விஷயங்களில் சில நன்மைகளை எதிர்பார்க்க முடியும். பூர்வீக சொத்துக்கள் அமைப்புகளை கூட சில சாதகமான அமைப்புகளை இந்த காலகட்டங்களில் எதிர்பார்க்கலாம். தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டங்களில் நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். நிறைய பேருக்கு இந்த புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள்லாம் கிடைக்கப்பெற்று வரலாம். பழைய ஆர்டர்கள் அப்படிங்கிறது திரும்ப கிடைக்கப்படலாம். ரொம்ப நாளாக அவங்க கூட பிஸ்னஸ் பண்ணியிருப்பாங்க, பட் திடீர்னு இடையில ஏதோ ஒரு விஷயங்களால் அவங்க கட்டாயிருப்பாங்க. திரும்பவும் அந்த மாதிரியான நபர்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ தொழில், வேலை, உத்தியோக ரீதியாக ஒரு பக்கம் வேலை சுமை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா அதற்கேற்ற நன்மைகள் அப்படிங்கிறதும் நிச்சயமாக இருக்கும். அண்ட் சிலருக்கு வேலை மாற்றங்கள் போன்ற விஷயங்கள் ஏற்படலாம். பதவி உயர்வுகள், சம்பள உயர்வுகள் போன்ற விஷயங்களை எதிர்பார்க்கலாம். பட் தொழில், வேலை, உத்தியோக ரீதியாக கும்பராசியை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு வரவுகள் இருக்கோ அந்த அளவுக்கு அலைச்சல்களும் இருக்கும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அண்ட் வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமான நிலை இருக்கும். குறிப்பாக வெளியூர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கும்பராசிக்காரங்களுக்கு ரொம்பவுமே சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பிரயாணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே திருப்திகரமாக இருக்கும். ஆனால் ஆன்மீக ரீதியான விஷயங்கள் சாதகமான நிலைகள் இருக்கும். ஆன்மீக பணிகளில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேர் ஆலய வழிபாடுகள், தெய்வ வழிபாடுகள், குலதெய்வ வழிபாடுகள் போன்ற விஷயங்கள்லாம் இந்த காலகட்டங்களில் பின்பற்றி வருவீங்க. ஆனால் இல்லங்களில் சுப விசேஷங்கள், சுப காரியங்கள் போன்ற அமைப்புகளை பார்க்க முடியும். குறிப்பாக திருமண விஷயங்கள், புத்திரபாக்கிய அமைப்புகள் இந்த காலகட்டங்களில் சிறப்பாகவே இருக்குது. குடும்ப விஷயங்கள், காரியங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகளில் இருக்கும். இப்போ குடும்ப ரீதியான விஷயங்களையும் கூட எந்த அளவுக்கு சந்தோஷம் இருக்கோ அந்த அளவுக்கு கொஞ்சம் அலைச்சல் தரக்கூடிய விஷயங்களும் இருக்கும். சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குடும்ப பொறுப்புகள் அப்படிங்கிறது சற்று கூடுதலாகலாம். அல்லது குடும்ப விஷயங்கள், காரியங்கள் வகையில் கொஞ்சம் இழுபறியான சமாச்சாரங்கள் அப்படிங்கிறது ஏற்படலாம். நம்ம ஒரு விஷயத்தை பிளான் பண்ணோம், பட் நடக்கிறது ஒரு மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் அப்பப்போ வந்து போகலாம். பட் இருந்தாலுமே அது எல்லாமே உங்களுக்கு முடிவில் சாதகமான அமைப்புகளையும் சந்தோஷம் தரக்கூடிய விஷயங்களையுமாகவே இருந்து வரும். ஸோ குடும்ப விஷயங்கள், காரியங்கள் இந்த காலகட்டங்களில் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயமும் உண்டு. குடும்ப உறுப்பினர்கள் வகையிலும் சமாளிக்கக்கூடிய விஷயங்களை எதிர்பார்க்க முடியும். குறிப்பாக குடும்ப உறவுகளுக்குள்ள இந்த காலகட்டங்களில் கலவையான மாற்றங்கள் அப்படிங்கிற நிச்சயமாக இருக்கும். சில நேரங்களில் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் அப்படியே பண்ணுவாங்க, பட் சில நேரங்கள் உங்களுக்கு அப்படியே ஃபுல் ஆப்போசிட்டாகவும் இருப்பாங்க. ஸோ கொஞ்சம் சூழ்நிலை தகுந்த மாதிரி அனுசரித்து போய்க்கிறது நல்லது. பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டம் சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்குது. பட் இருந்தாலும் பெற்றோர்கள் வகையில் கொஞ்சம் விரயங்கள், செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் மேட்டிங் போட்டியாகத்தான் இருக்கும். உடன்பிறப்புகள் வகையில் சின்ன சின்ன கருத்து வேற்றுமைகள் அப்படிங்கிறது ஏற்படும். ஸோ அவங்க வகையில் கொஞ்சம் சூழ்நிலை தகுந்த மாதிரி அனுசரித்து போய்க்காங்க. கணவன் மனைவி உறவுகள் இந்த காலகட்டங்களில் சாதகமான நிலைகளை எதிர்பார்க்கலாம். வாழ்க்கை துணை விஷயங்கள் காரியங்கள் நன்மைகளை கொடுக்கும். அனுசரணையான விஷயங்களும் ஆதரவுகளும் பெற்று வரலாம். பட் வாழ்க்கை துணையின் வகையிலும் கொஞ்சம் விரயங்கள் செலவுகள் அப்படிங்கிறதும் ஏற்படும். சிலருக்கெல்லாம் வாழ்க்கை துணையோடு சேர்ந்து வெளியிடங்களுக்கு போய் வரும்படியான சூழ்நிலைகள் கூட ஏற்படலாம். இதெல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமான அமைப்புகளை கொடுத்து வருது. அண்ட் குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் ஒரு கலவையான அமைப்புகள் இருக்குது. ஆரம்ப காலகட்டம் அப்படிங்கிறது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் பட்டும்படாமல் தான் இருக்கும். பட் வக்ர காலத்தின் பிற்பகுதிகள் அப்படிங்கிறது குழந்தைகள் வகையில் சுமூகமான மாற்றங்களை பார்க்க முடியும். உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் வகையில் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக உறவினர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கும்பராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டங்களில் நன்மைகளை ஏற்படுத்தும். நண்பர்கள் வகையில் கூட சின்ன சின்ன கருத்து முரண்பாடுகள் இருந்தாலும் எதிர்பாராத வகையில் சில ஆதாயங்களை அவங்க வகையிலும் பார்க்க முடியும். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டங்கள் நன்மை கொடுக்கக்கூடிய வகையிலேயே இருக்குது. தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்களும் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களையும் கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் ஒரு கலவையான மாற்றங்கள் இருக்கும். கொஞ்சம் நிதானித்து செயல்படுறது நல்லது. பட் இருந்தாலுமே இது சார்ந்த விஷயங்களை கூட எதிர்பாராத நன்மைகள் அப்படிங்கிறது இருக்கும். சிலருக்கெல்லாம் வழக்குகள் சார்ந்த விஷயங்கள் கூட இந்த காலகட்டங்களில் ஒரு சாதகமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். சோறால இந்த குருனுடைய வக்ர காலகட்டம் என்பது கும்பராசியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். இருந்த போதிலும் அலைச்சலுக்கேற்ற ஆதாயமும் நிச்சயமாக இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.